முந்தானை முடிச்சு படத்தில் Bhagyaraj அவர்களுடைய மகளாக நடித்த விஜய் டிவி சீரியல் நடிகை யாருன்னு தெரியுமா? இதை தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு முந்தானை முடிச்சு படம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிகவும் சிக்கலான கதையை கூட சுவாரஸ்யமான காட்சிகளோடு அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படி சொல்வதில் வல்லவர் தான் Bhagyaraj அவர்கள். அதனால தான் அவர் இந்தியாவோட மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியராக ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறார். முந்தானை முடிச்சு திரைப்படம் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மொழிகளை ரீமேக் செய்யப்பட்டு சாதனை படைச்சது. இந்த படத்தோட முருங்கைக்காய் காமெடி இன்றைக்கும் மிகவும் பிரபலமாக இருக்கு. இந்த படத்தோட குழந்தை கதாபாத்திரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னே சொல்லணும். குழந்தையாக படத்துல இருந்தது வேற யாரும் இல்லை, இப்ப பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல தனம் அப்படிங்கிற வேடத்துல நடிச்சு வரும் நடிகை சுஜாதா அவர்கள் தான். அந்த படத்துல தோன்றிய போது சுஜாதா அவர்கள் 41 நாள் குழந்தையாம். சுஜாதா அவர்களுடைய சிறு வயதுல சத்யராஜோட பூவிழி வாசலிலே, மந்திர புன்னகை, ரஜினியின் மனிதன் போன்ற பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா அசத்திருக்காங்க. குறிப்பா பூவிழி வாசலிலே படத்துல வாய் பேச முடியாத சிறுவனாக அனைவரையும் கவர்ந்தவர் தான் சுஜாதா அவர்கள். வாலி படத்துல அஜித்தின் தங்கையாகவும் நடிச்சிருக்காங்க சுஜாதா. இப்ப பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கலக்கிட்டு வராங்க. உங்களுக்கு சுஜாதா அவர்கள் நடித்த படங்கள் ஏதாவது தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.